அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போற டாபிக் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களாக இந்த தேவர் சமூக இளைஞர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இளைஞர்களாக இருந்து அந்த கோரிக்கையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதன் பின்பு வயதாகி அதில் விட்டு ஒதுங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னன்னா தேவர் அரசாணை. இந்த தேவர் அரசாணைன்றது வந்து என்ன, இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, கவர்மெண்ட் இது எப்படி கொண்டு போச்சுன்றதை வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனல்லே வந்து நான் பேசியிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோ வேணா நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு இது புரியும். பட் இருந்தாலும் இதை இப்ப பார்க்கக்கூடிய இளைஞர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுனால வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றேன் நான். இந்த தேவர் அரசாணைன்றது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஜிஓ நம்பர் தேர்ட்டி எயிட்டின் படி அன்றைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களால் இந்த ஆணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த ஆணையோட சாராம்சம் என்னன்னா வந்து kallar maravar agamudayar இந்த மூணு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா தேவர் என்று பொதுவான பெயரில் அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாணை வந்து அந்த அம்மா போடுறாங்க. அந்த அம்மா அரசாணை அறிவிச்ச ஒரு ஆறு ஏழு மாதங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் அது போடுறாங்க. நைன்டி சிக்ஸ்ல வந்து எலெக்ஷன் வந்தனால வந்து அந்த அரசாணையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா கவிழ்த்துப்பட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சி அதுல இருந்து தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் யாருமே பத்து வருடங்களாக தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயும் இதை பத்தி பேசாம அப்படியே வந்து கடந்து போயிட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஜீவோ வந்து பாத்தீங்கன்னா அமல்படுத்தலாம்னு சொல்லி அமல்படுத்தலாமா, இதுல என்ன இருக்கு, இந்த மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா, இவங்க யாரு, என்ன, இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இவங்க பிசி எம்பிசி டிஎன்சில இருக்காங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலயே அன்றைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த சிஎஸ் சீஃப் செக்ரட்டரி மூலமா வந்து ஒரு முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் வந்து ஒரு கமிட்டி போடுறாங்க இதுக்கு. அந்த கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேக்ரவுண்ட்ல ஃபுல்லா செக் பண்றாங்க. என்ன செக் பண்றாங்கன்னா இவங்களோட சங்க இலக்கியத்திலிருந்து வர்றாங்க, இலக்கிய காலகட்டத்தில இருந்து கல்வெட்டுகள் காலகட்டத்தில இருந்து வரலாற்று ரீதியாக ஃபுல்லா எடுத்துட்டு வந்து இந்த kallar maravar agamudayar இந்த மூணு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பல பட்டங்கள் இருந்தாலும் இவங்க மூணு பேருமே வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து சிப்ளிங், இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஆணி வேர் இவங்களோட அடிவேர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டதுல இருந்து தான் வருது. இவங்க மூணு பேருமே வந்து ஒரு வாரியர் ட்ரைபு. அந்த வாரியர் ட்ரைபா இருந்தப்ப வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் வந்து இந்த சிடி ஆக்ட் வந்து போட்டிருக்காங்க. கந்தர்வக்கோட்டை கள்ளர்கள், பெருமலை கள்ளர்கள், கூத்தப்பால் கள்ளர்கள், பெரிய சூரிய கள்ளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டிஎன்ஸ்ல இருக்காங்க. பட் இவங்க எல்லாருமே வந்து அந்த தேவர்ன்றதை அழைக்கிறதுல வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. இவங்க வந்து வரலாற்று ரீதியாகவும் மானுடவியல் ரீதியாகவும் இவர் அனைவரும் வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இவர்களை தேவர் என்று அழைக்கலாம்னு சொல்லி அன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்துல ஃபுல்லா அலசி ஆராய்ந்து அந்த கமிட்டியை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சியும் இல்லைன்னு சொல்லியும் கொடுத்துட்டாங்க.
அன்னைக்கு இருந்த சிஎஸ் மூலமா, சீஃப் செக்ரட்டரி மூலமா வந்து அந்த இது கூடி எல்லாம் முடிச்சிட்டாங்க. பட் ஆனா அதையும் அப்படி கிடப்புல வச்சுட்டாங்க. அன்னைக்கு இருந்த டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இதை பண்ணாலும் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி எதுவும் பேசாமே விட்டாங்க, அப்படி நின்றுச்சு அது. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இந்த விஷயம் இப்படி போட்டு வச்சிருக்காங்களே, இந்த சமுதாயத்தை வந்து ஒரு காலங்காலமா வந்து ஒரு போர் தளபதிகளாகவும் ஒரு போர்ப்படை வீரர்களாகவும் மன்னர்களாகவும் அரசர்களாகவும் இருந்த இந்த சமுதாயத்துடைய ஒற்றை கோரிக்கை இது வரைக்கும் எதுவும் செய்யாம இருந்த இந்த கவர்மெண்ட் இந்த ஒரு விஷயத்தையாவது இந்த இது செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறப்ப இதை இப்படி போட்டு வச்சிருக்காங்களேன்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மதுரை மேலூர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. நீங்க ஏன் வந்து இன்னும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம வச்சிருக்கீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா வேகம் எடுக்குது. வேகம் எடுத்து இது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. திருப்பி அந்த வழக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் நிலுவையிலேயே supreme high court, Chennai high court, அப்புறமா பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நிற்குது. இப்போ வரைக்கும் நமக்கு விடை கிடைக்கல. காரணம் என்னம்னா நம்மளுடைய அரசியல் விழிப்புணர்வு. நம்ம ஒவ்வொரு டயத்துலையும் வந்து அரசியல், அதாவது எலெக்ஷன் வர டயத்துல, தேர்தல் வரும் நேரங்களில் நம்மளுடைய சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், மச்சான் இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர நம்ம மக்களுக்கு என்ன தேவைன்றதை வந்து பெரும்பாலான இங்க அரசியல் தெரிந்த நபர்கள் இதை செய்யறது கிடையாது. இதுதான் உண்மை. அதிமுக ஒரு கேண்டிடேட் நிக்கிறாங்கன்னா அந்த கேண்டிடேட் வந்து அந்த கேண்டிடேட் வந்து நம்ம ஆளுக, உடனே நம்ம எல்லாம் ஓட்டு போட்டுருணும், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாருமே வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம அவருக்கு ஓட்டு போடணும். டிஎம்கே ஒரு கேண்டிடேட் நிக்கிறாரு, அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவரா இருக்காரு, அதனால எந்த நிபந்தனையும் இல்லாம இப்படியே காலங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்துட்டோம். இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு. நம்ம சமுதாயத்துக்குன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷனே வந்து கள்ளர் பள்ளிகள் உள்ளிட்ட நேம் முதற்கொண்டு சேஞ்ச் பண்ண பாக்குறாங்க. அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம தேர்தல் நேரத்துல மத்த எல்லா சமுதாயமும் எங்களை வந்து ஒரு சமுதாயமா அறிவிங்க, நூத்தி எட்டு சமுதாயத்தை ஒரு சமுதாயம் அறிவிங்க, இருபத்தெட்டு சமுதாயத்தை ஒரு சமுதாயமா அறிவிங்க, பத்து சமுதாயத்தை ஒரு சமுதாயம் அறிவிங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சமுதாயம் என்ன பண்றாங்கன்னா எல்லாம் செயற்கையா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஒரு சாதியா மாற பாக்குறாங்க. ஒரு சாதியை வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு ஜீவோ போட்டு அந்த ஜீவோ வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனமானது, இவங்க வந்து யாரும் ஒண்ணு கிடையாது, இவங்களாம் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லி வந்து ஒரு கமிட்டி போட்டு அறிவிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு மீடியாலையும் அரசியல் அதிகம் அதே பேரை தான் அழைக்கிறாங்க. இந்த சமுதாயத்தை பேரை சொல்ல விரும்பும் இல்லை, அது அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அதனால வந்து கவர்மெண்ட் மீடியாவும் அதே பேர்ல எழுதுது. ஆனா நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மீடியாலையும் போய் உட்கார்ந்துகிட்டு ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள் வந்து என்ன பண்றாங்க, எல்லாரையும் தனித்தனி பிரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த சில புள்ளுரிகள் உதவி பண்றாங்க.
கல்லருக்குள்ளேயே பத்து கலரா பிரிக்கிறது, மறவருக்குள்ளேயே பத்து மறவரா பிரிக்கிறது, அகமுடையருக்குள்ளேயே வந்து பத்து அகமுடையார் பிடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் வந்து வெட்டி வெட்டி துண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக நம்ம இந்த எலெக்ஷன் நேரத்துல வர்றப்ப நம்மளுடைய கோரிக்கைகள் இந்த தேவர் சமுதாயத்தோட இளைஞர்கள் நம்ம என்கிட்ட ஏன்ட்டையும் சரி இந்த சமுதாயத்தை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இதை பத்தி. ஆனா நம்ம தேவர் அரசாணை வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற சமுதாய தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் மட்டும் தான் அதை பேசுறாங்க, பல பேர் அதை பேசவே வந்து மறுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு ஆதரவு தெரிவிச்சது யாருன்னா வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரோட திருமாரஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காப்புல. அதே மாதிரி ஆஹ் முக்குலத்த எழுச்சி கழகம் we R K Kavikumar அண்ணன் அவர்கள் வந்து கொடுத்திருக்காப்புல. அதே மாதிரி வந்து எசக்கிராஜ தேவர் இதை கிட்டத்தட்ட அவர் நாலைந்து வருடங்களாக வந்து அதை வலியுறுத்திட்டே இருக்காப்புல. நீங்க ஏன் தேவர் அரசாணைக்கு வந்து கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி அவரும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காப்புல. சோ இந்த மாதிரி வந்து எல்லா சமுதாய தலைவர்களும் பேசினாதான் அரசாங்கத்தோட காதுக்கு போய் சேரும். ஒரு சில பேர் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் பேசினா மட்டும் வந்து இது சாதிச்சிட முடியாது. ரெண்டா இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதை பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொது பிரச்சனை வர்றப்ப வந்து அதை மறந்து போயிடறாங்க அப்படியே. ஆனா இந்த எலெக்ஷன் இந்த தேர்தல்ல நம்ம தேவர்ண சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும் சரி தாய்மார்களும் சரி ஓட்டு கேட்டு வர்றதுக்கு முன்பாகவே ஒவ்வொரு கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையில இந்த தேவர் அரசாணையோட அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக இப்பயே எந்த கட்சியில வந்து யார் யாரெல்லாம் கூட்டணி இருக்காங்களோ சமுதாய ரீதியாக அனைவருமே நீங்க வைக்கிற கோரிக்கையில இந்த சமுதாய இளைஞர்களுடைய நீண்ட நெடிய கோரிக்கைகளாகவும் இவருடைய அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய, ஏன்னா நாளைக்கு வந்து மத்திய அரசாங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துச்சுன்னா செயற்கையா இருக்க ஜாதி பூரா வந்து செயற்கையான பேரே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து இருபத்தெட்டு சமுதாயமாகவும் நூத்தி எட்டு சமுதாயமாகவும் ஆஹ் பதினேழு சமுதாயமாகவும் ஆறு சமுதாயமாகவும் எட்டு சமுதாயமாகவும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து கொடுக்குறப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்லர்லயே வந்து பெருமலை கள்ளர், கள்ளர் கந்தர்வக்கோட்டை கள்ளர், கூத்தப்பால் கள்ளர், பெரிய சூரிய கள்ளர், கள்ளர் குல தொண்டைமான் இப்படின்னு கொடுத்துட்டு, மறவர்லையும் கொண்டைங்கோட்டை மறவர், செம்மநாட்டு மறவர், காரண மறவர் இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, அகமுடையர்லையும் கோட்டைப்பற்று அகமுடையர், ராஜகுல அகமுடையர்னு கொடுத்து இப்படியே துண்டு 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 துண்டா கொடுத்து நம்ம என்ன சாதிக்க போறோம்? அதே மாதிரி நிறைய பேர் தவறான புரிதல் ஒண்ணு வச்சிருக்காங்க. தேவர் அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் டிஎன்சி போயிரும், எம்பிசி போயிரும், பிசி போயிரும், எல்லாம் இதாகி போயிரும் அப்படின்றாங்க. There is only change in name. Name மட்டும் தான் சேஞ்ச் பண்ணாங்க தவிர வேற எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த மக்களுடைய நாளைக்கு இந்த மக்களுக்கு வந்து என்ன செய்ய வருதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அங்கிருந்து டெல்லியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து அந்த சமுதாயத்தோட பேர் என்னன்னு பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அந்த பேர்ல எவ்வளவு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் கொண்டு வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வருவாங்க. அப்படிதான் போகும். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தேவர் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா தேவர் சப்காஸ்ட் கள்ளர், தேவர் சப்காஸ்ட் பிரமல கள்ளர், தேவர் சப்காஸ்ட் கந்தர்வக்கோட்டை கள்ளர், தேவர் சப்காஸ்ட் கொண்டையங்கோட்டை மறவர், தேவர் சப்காஸ்ட் செம்மநாட்டு மறவர், தேவர் சப்காஸ்ட் ராஜகுல அகமுடையார், தேவர் சப்காஸ்ட் கோட்டைப்பற்று அகமுடையார். இதுதான் வரும். நாளைக்கு வந்து நம்ம தனித்தனி அடையாளமா இருக்கும். பாண்டியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து மறவர் குலத்தை தோன்றவர்கள், அதனால இது மாறி போயிரும். சோழர்கள் வந்து கள்ளர் குலத்தை தோன்றவர்கள், அதனால நம்ம வரலாறு போயிரும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற எல்லா கல்லர்லயும் வந்து பாத்தீங்கன்னா கல்லர்லயே கிளைவழி கள்ளர்கள், கிளையை ஃபாலோ பண்ற கள்ளர் இருக்காங்க. பட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து அம்பலம், சேர்வை, வாண்டையார், சோழங்கத்தேவர், சோழங்கராயர், ஆஹ் ஆர் சுத்தியார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஈராயிரம் பட்டங்கள் பயன்படுத்துற கள்ளர்கள் இருக்காங்க. அதே போல வந்து மறவர்லயும் வந்து பாத்தீங்கன்னா தேவர் பட்டம் போட மறவரும் அம்பலம் போட மறவரும் இருக்காங்க. அது நம்ம அகமுடையார்ல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளை போற அகமுடையாரும் சேர்வை போற அகமுடையாரும் இருக்காங்க, தேவர் போற அகமுடையாரும் இருக்காங்க. இவ்வளவு தூரம் இருக்கிறப்ப நம்மளுடைய வரலாறு எதுவும் சிதறி போக போறது கிடையாது. இது ஒரே விஷயம்தான், நேம் சேஞ்ச். எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து பள்ளர், குடும்பர், காலாடி, மண்ணாடி, ப பண்ணாடி அப்படின்னு சொல்லி இருக்கிற சமுதாயங்கள் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி வந்து வாங்கிட்டாங்க. இன்னைக்கு கொங்கு கவுண்டர் அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா கொங்கு கவுண்டர்னு சொல்றதை விட கொங்கு வேளாளர் அப்படின்னு சொல்லி வந்து உள்ள வர்றாங்க. சைவ வேளாளர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப பிராமின் ஈக்குவல் நாங்க அப்படின்னு சொல்லி அதோட ஒருபடி மேலன்னு சொன்னவங்க கூட இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சைவ வேளாளர், சோழிய வேளாளர் அப்படின்னு சொல்லி வேளாளர் ஒருங்கிணைப்பு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு புதுசா வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல இருக்கக்கூடிய குலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் குயரை சேர்க்கிற வந்து நோக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி வந்து தலையாரி, அம்பலகாரர், சேர்வைக்காரர், ஆஹ் முத்துராஜ நாயுடு அப்படின்னு சொல்ற தெலுங்கும் தமிழையும் சேர்த்து வச்சு ஒரு சமுதாயமா வந்து இன்னைக்கு முத்திரைன்னு சொல்லி வந்து ஓடி வந்து ஒருங்கிணைஞ்சு வராங்க. இப்படி ஒவ்வொரு சமுதாயம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்க நேரத்துல இயற்கையாகவே நேச்சுரலா படியும் சரி, வரலாற்று அடிப்படையிலும் சரி, மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயின் வயிற்றில் வந்தவர்கள் இருக்கிறப்ப அதை அரசாங்கமும் ஏத்துட்டு அப்புறமும் நம்மளுடைய கோரிக்கைகள் சத்தமாக எழுப்பாத வரைக்கும் அரசாங்கத்தின் செவிக்கு சென்றடையவே அடையாது. ஆக இந்த தேர்தலில் வந்து நம்மளுடைய முதல் கோரிக்கையாக இந்த கோரிக்கை வைத்துக் கொள்வோம். அடுத்தடுத்த கோரிக்கைகள் இன்னும் இருக்கு. நமக்கு உண்டான கோரிக்கைகள் ஐந்து கோரிக்கைகள் இருக்கு. அதுல முதல் கோரிக்கையாக இந்த கோரிக்கையை வலியுறுத்துங்க. உங்களுடைய சமுதாயம் சார்ந்த தலைவர்கள்ட்ட வந்து பேசுங்க, உங்களுடைய ஏரியால பேசுங்க, கவுன்சிலர்கிட்ட இருந்து எம்எல்ஏ இருந்து ஏன் இதை கொடுக்க மாட்டாங்க நீங்க பேசுங்க பேசுங்க சொன்னா மட்டும்தான், பேசினா மட்டும்தான் வந்து இது நடக்கும். ஆக எல்லா இளைஞர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து மனசுக்குள்ள வைத்தும் வைத்துக்கலாம அதை வெளிப்படுத்த வழியை பார்க்க வேண்டும். அடுத்த கோரிக்கை என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.